மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் கஷ்டப்பட்டு தான் சக்ஸஸ் ஆகும். ஏன்னா உங்களோட முயற்சி ஸ்தானத்தில் சனி வக்ரகதியில் இருக்கிறது. நீங்கள் நினச்ச காரியங்கள் நடக்கல தடை. உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள், செயலாக்கம் போகிறதுல பிரச்சனைகள், சின்ன சின்ன விஷயத்து கூட உடைக்கு நிடவ போராட வேண்டிய காலகட்டங்கள் இதெல்லாம் இருக்குது. தேவையில்லாத அலைச்சல்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகள், தேவையில்லாத நினப்புகள் இதெல்லாமே இந்த வாரம் வந்துட்டு போகும். பொறுமையாக இருங்க. இந்த வாரம் நம்முடைய பொருளாதார சூழ்நிலைகள், கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ், லிக்விட் கேஷ் இருப்பதற்கான வாய்ப்பு. யாரெல்லாம் பேச்சையை தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ உங்களுக்கு அதன் மூலமாக சுமாரான பலன் இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பார்க்குறது. யாருக்கும் பெருசாக கடன் கொடுக்காதீங்க, அந்த பணம் திரும்ப வராது. அது மட்டுமல்ல, இந்த வாரத்தில் உங்களுடைய சொந்த பிஸ்னஸுமே சுமாராக தான் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்ந்தீங்கன்னா பார்ட்னரும் நீங்களும் அண்டர்ஸ்டாண்டிங் குறைவாக இருக்கும், ரெண்டு பேருமே மனஸ்தாபங்களில் இருப்பதற்கான வாய்ப்பு இது எல்லாமே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜாப், உங்களுடைய ஜாபில் நீங்கள் ஏதாவது ப்ரொமோஷனை எதிர்பார்க்குறீங்க அல்லது இன்க்ரிமெண்ட்டோ போனஸோ இன்சென்டிவ் அரியர்ஸோ கிடைப்பதற்கான சுச்சுவேஷன் நிறைய உங்களுக்கு இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய 3ஆம் இடத்துல சனி வக்ரகதியில் இருக்கிறது. இந்த வாரம் நீங்கள் யாரெல்லாம் சிறு தொழில் சுய தொழில் பண்ணுறீங்க, பிளாட்ஃபாரம் பிஸ்னஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த வாரத்தில் இருக்கும். பட் எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தை சனி குரு பார்க்குறது. 12ஆம் இடம் அப்படின்னாலே முதலீடு, இன்வெஸ்ட்மெண்ட்டு வசதி இருக்கும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டில் நிறைய மாற்றங்கள் இருக்குது, தடை இருந்துக்கிட்டே இருக்குது. இந்த வாரத்தில் உங்களுடைய 8ஆம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கிறது. ஒரு கடன் வாங்கி இன்னொரு கடனை அடைக்க வேண்டிய சுச்சுவேஷன் தான் இருக்குது. அதனால் கவனம். அது மட்டும் இல்லை, இந்த வாரம் போக்குவரத்து, வெஹிக்கிள்ஸு, வண்டி வாகனங்களில் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் தலையிடாதீங்க. ஒருவேளை உங்களுக்கு லோன் நிறையா இருக்குது, இஎம்ஐ இருக்குங்கிறவங்க ஹெல்த்தை பற்றி கவலைப்படாதீங்க. இல்லைன்னா எல்லா விஷயத்துலேயும் கவனம். ஸோ அதுலேயும் கெரியரில் நீங்கள் எஃபர்ட் எடுத்து பண்ணுங்கள். உங்களுடைய வேலை வாய்ப்புகள் அப்படி இருந்தால் மட்டும்தான் பெரிய லெவலில் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். ஒரு பக்கம் குரு உங்களுடைய 6ஆம் இடத்துல சர்வீஸ் ஸ்தானத்தில் இருக்கார். இன்னொரு பக்கம் செவ்வாய் இங்கே 8ல் இருக்கிறது சுமாரான பலன். இந்த வாரத்தில் நீங்கள் விநாயகரையும் முருகனையும் வழிபாடு பண்ணுங்கள்.